வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு கிழக்கு பகுதி கடலுடன் இணைந்த காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வந்தாலும் மீண்டும் சற்று கிழக்கே நகர்ந்து மேலும் ஒரு நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக நவம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நவம்பர் பதினாறாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவாக படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது வெப்பச்சலன மழையாக அங்கங்கே மழை கிடைத்தாலும் இன்று தமிழகத்தில் நவம்பர் பதிமூன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பு. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. மேலும் ஒரு நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு வேகமாக தீவிரமடைந்து ஒரு புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக தமிழகம் ஊடாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் நவம்பர் இரு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பதினாறாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் மழையை விட நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வரும் தீவிர புயல் கூடுதலான மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தில். இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மேலும் மதுரை தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வட மாவட்டங்களை பொறுத்தவரை சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல், மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நாளை நவம்பர் பதினான்காம் தேதி பெரும்பாலும் திருச்சிக்கு மேற்குள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மேலும் தேனி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகும். மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் பதினான்காம் தேதி. நவம்பர் பதினைந்தாம் தேதி பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தொடங்க இருக்கிறது. இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வுநிலை சற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கே முன்னேறி வரும் என்பதால் நவம்பர் பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதி மதியத்துக்குள் மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதி மாலைக்குள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து பதினாறாம் தேதி மழைப்பொழிவு அமையும். நவம்பர் பதினேழாம் தேதி கடலோர மாவட்டங்கள், காலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், மேலும் மதிய நேரங்கள் மத்திய மாவட்டங்கள், மாலை நேரங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது மழை தொடங்குகிறதோ அதிலிருந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்கள் பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பதினேழாம் தேதி மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது கிடைத்து கொண்டிருக்கும் மழை ஆங்கங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து கிடைக்கும் மழை விட்டு விட்டு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் நவம்பர் பதினேழாம் தேதி. நவம்பர் பதினெட்டாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து மணிக்கே மழை தொடங்கிவிடும். அதிலிருந்து விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். நவம்பர் பத்தொன்பது இருபது தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. நவம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் நவம்பர் பதினெட்டாம் தேதியே ஒரு காற்று சுழற்சி, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வர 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 அந்த நிகழ்வும் தமிழகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி மழை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வழியில் வேகமாக தீவிரமடையும். அந்த நிகழ்வு இருபத்தி இரண்டாம் தேதி தான் தீவிரமடையும். ஆனால் வேகமாக தீவிரமடையும். இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் தீவிர தாழ்வு மண்டலமாக உருவாகி புயலாக இருபத்தி நான்காம் தேதிக்குள் புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக வலுப்பெற்று இந்த நிகழ்வு தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வும் மேற்கே முன்னேறி வர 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 மழைப்பொழிவு அதிகரித்து கொடுக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி விட இருபத்தி நான்காம் தேதி பெரும்பாலான தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்துக்கிட்டு இருக்கும் வேளையில் கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
புயல் கரை கடக்கும் இடத்தை பொறுத்து மழைப்பொழிவு தமிழகத்தில் கூடுதலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தமிழகம் ஊடாக கரை கடந்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சென்சார் புயல் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழை, அதிக கனமழை வரை கொடுக்கும் அளவுக்கு நிகழ்வு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்சார் புயல் வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பதிமூன்று பதினான்கு தேதியில் குறைவான மழை கிடைத்தாலும் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும். நவம்பர் பதினாறை விட பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு திருப்திகரமான மழை கொடுக்கும் மழையாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகும். வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு படிப்படியாக தீவிரமடைந்து புயல் தீவிர புயலாக வலுப்பெறும் என்பதால் காற்றின் வேகம் நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.